கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி முன்னூற்றி ஆறுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே தடுமாறுகிறார்கள், தடுமாற்றங்கள் வருகிறது, உடைய வாழ்க்கையே சிக்கலாய் மாறிவிடுகிறது. சிலருடைய வாழ்க்கை இந்த உலக பிரகாரமாய் சொல்லுவதை போல இடியாப்பு சிக்கலை போல இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உன் நம்பிக்கை, நீ கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பாயானால், மனிதர்களை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பாயானால் உன் வாழ்க்கையிலே சிக்கல் வராது. கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள் செழிப்பார்கள். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுக்கு செழிப்பும், கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள் வாழ்க்கையில் வெட்கப்பட்டு போகாத வாழ்வும் வாழ்வார்கள். செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீ யார் யாரையோ நம்பினாய், எதை எதையோ நம்பினாய், நீ நம்பினவைகள் உனக்கு உதவி செய்யவில்லை. இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு உன்னை அழைக்கிறார், என்னை நம்பி வா மகனே, உன் வாழ்க்கையில் இருக்கிற சிக்கல்கள் தீர்க்கப்படும், உன் தொழிலில் இருக்கிற சிக்கல்கள் தீர்க்கப்படும், உன் குடும்பத்தில் இருக்கிற சிக்கல்கள் தீர்க்கப்படும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யார் யார் உம்மை நம்புகிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்புகிறவர்களை ஆசீர்வதிக்கிற தேவனே, உம்மை நம்பி வரும்படியாக ஆண்டவரே, ஹல்லேலூயா, அநேக ஊழியர்கள் மூலமாய் அழைப்பு அன்றாடம் விடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அழைப்பிற்கு ஏற்றவாறு கர்த்தரை நம்பி வருகிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. பரிசுத்தமுள்ள தேவனே, யாரெல்லாம் உம்மை நம்பி வந்தார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடி செழிப்பாக வாழ உதவி செய்யும், சுகமாக வாழ உதவி செய்யும், அவர்கள் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி தாரும். கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளின் விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றி கொடுப்பார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.